ஸ்ரீகுருப்போ நம. தர்மஸ்ரீஹி ஷரீரமாத்யங்கலு தர்மசாதனம் அப்படின்னு தர்மத்துக்கு சாதனமாக இருக்கிறது சரீரம். எத்தனையோ சாதனங்கள், அதில் ஆத்தியம் முதல் சாதனம் சரீரம். அதாவது மனுஷ்ய சரீரம் இங்கே சொல்லப்படுறது. மனுஷனால தான் தர்மம் பண்ண முடியும். அந்த மனுஷன் இந்த சரீரத்தில் அந்த ஜீவன் இருந்தால் தான் அவனால் தர்மம் பண்ண முடியும். அந்த மனுஷ சரீரம் அப்படிங்கிறது தர்மத்துக்கு முதல் சாதனமாக கருதப்படுறது. இந்த சரீரத்தை நாம் அதுக்கு வேண்டிய விஷயங்களை பண்ணி இந்த சரீரத்தை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் செயல்படணும். குசலான்ன பிரமதித்தவ்யம் அப்படின்னு உபனிஷத்தும் இதை சொல்கிறது. இந்த சரீரத்தை ஆரோக்கியமாக சம்ரட்சிக்கிற விஷயங்களுக்குள்ள எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அபியங்க ஸ்நானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த வகிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளித்தா சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். சரீரத்தில் இருக்கக்கூடியதான ஔஷ்ணியம் சூடானது தனியும், சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறத வாரத்துக்கு ரெண்டு முறை பண்ணணும் அப்படின்னு பெரியவாள்லாம் சம்பிரதாயமாக சொல்லின்னு இருந்தா, சனிக்கிழமை புதன்கிழமை புருஷாலும் ஸ்திரீகள் வெள்ளி செவ்வாய் இப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ரெண்டு நாள் முடியலைனாலும் வாரத்தில் ஒரு நாளாவது அவசியம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறத நியத்தமாக வச்சுட்டு இருந்தா பெரியவாள்லாம். இன்றைய காலத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதே கிடையாது, விட்டே போயிடுத்து. இல்லை ஷாம்புவை தேய்ச்சி குளிக்கிறான், முடிச்சுட்றான். அதோட எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிற சம்பிரதாயமே விட்டு போயிடுத்துன்னு தான் சொல்லணும். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல இன்னொரு லாபமும் இருக்குது. சனி கிரகம் இருக்கே, சனைஸ்வர கிரகம், அதை பார்த்து நாம் எல்லாரும் பயப்படுறோமே. ஏழு நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி அப்படின்னு சனி பயிற்சி அப்படின்னா நாடே கோலாகலப்படுறது. ஜபங்கள் ஹோமங்கள் அப்படின்னு எல்லா கோவில்லையும் சனீஸ்வரருக்குன்னு தனி சந்நிதியை வச்சுட்றா. கோவிலில் வருமானம் வரணும் அப்படின்னா என்னடா பண்ணலான்னு பார்த்தா சனீஸ்வரர் சந்நிதியை வச்சுட்டா இந்த கூட்டம் அலமோதுறது. இப்படி எல்லாரும் சனீஸ்வரரை கண்டு பயப்படுறா. இந்த சனீஸ்வரர் நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கணும், இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறா. அதுக்கு சுலபமான உபாயத்தை சாஸ்திரம் சொல்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. சனிக்கு பிடிச்சது நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை தானம் பண்ணாலும் சனிக்கு பிரீத்தி. அதே மாதிரி நம்மளும் உடம்புல எண்ணெயை தேய்ச்சி அப்படி இந்த நல்லெண்ணெயால் ஸ்நானம் பண்ணினோம், அபியங்க ஸ்நானம் பண்ணினோம் அப்படின்னா சனீஸ்வரன் ரொம்ப சந்தோஷப்பட்டுறான். ரொம்ப சந்தோஷப்பட்டு அனுகிரகம் பண்ணுறான். எப்பேற்பட்ட சனியாக இருந்தாலும், ஏ ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, ஜென்மச்சனியாக இருந்தாலும் எந்த ஒரு உபாதையும் பண்ணாமல் பரமானுகிரகம் பண்ணுறான் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தா சௌக்கியமாக இருந்தா எந்த சனி சாந்தியோ அந்த சாந்தியோ இந்த சாந்தியோன்னு ரொம்ப ஈடுபட்டுலாம் இல்லை, ரொம்ப இதெல்லாம் பிரபலமாகவும் இல்லை முன்காலத்தில். இப்போ எல்லாத்தையும் நம்ம பழக்க வழக்கங்களை விட்டோம், அதனால் ரொம்ப சிரமப்படுறோம். எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே சனியனுடைய உபாதைகள்லாம் போயிடும். சனீஸ்வரன் பரமானுகிரகம் பண்ணுவான். எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சனி ரொம்ப படுத்த மாட்டார். இப்படி இது ஒரு பெரிய உபாயம், சுலபமான உபாயம் சனீஸ்வர பகவானை திருப்தி பண்ணுறதுக்கு, நம்ம சரீரத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, தர்மத்துக்கு அனுகூலமாக நம்ம சரீரத்தை புஷ்டியாகவும் ஆரோக்கியத்தோடையும் இப்படி வச்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய உபாயமாக இருக்குது அபியங்க ஸ்நானம் அப்படிங்கிறது. rama rama.